அண்ணன் வந்து நான் அங்கேயே ஃபஸ்ட்டு ஒரு டோல்கேட் இருந்துச்சு, அங்கேயே பார்த்தேன். ஒரு சைக்கிள் ஓட்டிகிட்டு வந்துட்டு இருந்தார். பட் பாருங்கள், இவ்வளோ தூரம் ஓட்டிகிட்டு வராரு. எனக்கு தெரிஞ்சு அவர் ஒரு லாங் அடிக்க போகிறாருன்னு நினைக்கிறேன் சைக்கிள்லே. ட்ராவலுங்கிறது பைக்கில் மட்டும் கிடையாது, பஸ்ஸுலேயும் போகலாம் சைக்கிள்லேயும் போகலாங்கிறத அவர் தான் ஏதோ எடுத்துக்காட்டாக சொல்கிறாரு. என்னடா பண்ணுறீங்க சண்டை போட்டுக்கிட்டு? நான் போயிடுறேன்டா, நீங்கள் அப்புறமா சண்டை போடுங்க. ஆஃபீஸை வச்சுக்கிட்டு ரைடு வரான் பார்த்தீங்களா அவன், அதெல்லாம் தான் ஹைலைட்டு. கேட்டால் எனக்கு பத்தரை மணிக்கு மீட்டிங் இருக்குது, பத்தரை மணிக்கு நான் வந்து ஒரு ஸ்டாப் போட்டுடலாம் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான். ஒரு ஐஃபை போட்டு போவோமா, ஏன்டா இப்படி ராவடி பண்ணுற அப்படிங்கிறான். ஏ ஸ்பீட் லிமிட்டா, என்னடா அது, என்னடா எண்பத்தி ரெண்டு காட்டுது. ஒஸ்ட்டுங்க, ஒஸ்ட்டு ஹைவே ப்ராப்பர்ட்டிஸ். பின்ன என்னங்க, எந்த ஒரு ஸ்பீட் லிமிட் எங்கே பாருங்க, பூத்து போடுற காசு கொடு அப்படிங்கிறத மட்டும் நல்ல கொட்டலத்தில் போட்டு வச்சுக்கிறாங்களே, காசு காசு காசுன்னு. ஆனால் ஸ்பீட் லிமிட்டு கேமரா ஆகுது அப்படிங்கிற எந்த ஒரு முன்னெச்சரிக்கையுமே வந்து இவங்க இந்த ஹைவேல பண்ண மாட்டேங்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஸ்பீட் லிமிட் எண்பதுன்னு இங்கே போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா கேமராவே இருக்காது, அதனால் போட்டு வச்சுக்கிறாங்க. Welcome back to our channel. நான் தான் உங்கள் மிஸ்டர் மேடி ரோட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து சடன் பிளானாக ஒரு ரைடு, ரைடுனா ஒரு நானூற்றம்பது கிலோமீட்டருக்கு ஒரு ரைடு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கரெக்டாக இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கரெக்டாக madurai யில் இருக்கோம். இந்த ரயில்வே ரோடை பார்த்துருந்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நிறையா பேர்த்துக்கு. இது வந்து madurai யில் தான் இருக்குது. கரெக்டாக madurai யிலேருந்து ஒரு ஒரு பன்னெண்டு கிலோமீட்டருக்கு பிஃபோராகவே இந்த இடம் இருக்குது. ஸோ நம்ம இந்த ரயிலில் நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tenkasi தான் போக போகிறோம். tenkasi யில் என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம மாப்பிள்ளை க மேரேஜு. ஆனால் அந்த கேன டேஸ் வந்து நேற்று தாங்க ஃபோன் பண்ணி நாளைக்கு கல்யாணம் மச்சான் வந்துரு அப்படின்னு கூப்பிட்றான். சரி என்ன பண்ணி தொலைறது, பழக்கண தோசத்துக்கு வந்து கூப்பிட்டானே, அதுக்காக சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நானும் நம்ம மாப்பிள்ளை முன்னாடி போயிட்டுருக்கோம். அவனும் நானும் இப்போ பார்த்தீங்கன்னா ஆன் the வேல இருக்கோம். ஆக்சுவலாக காலையிலே வந்து vlog start பண்ணியிருக்கணும். நம்ம காலையில் இயர்லி மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்கே கிளம்பியாச்சு வீட்டிலேருந்து. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நைன் ஓ கிளாக் ஆகுது. இப்போ தான் madurai வந்து ரீச் ஆகிருக்கோம். என்னோடய இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி வந்து சார்ஜ் போட மறந்துட்டேன். ஸோ அப்பா இந்த தொல்லை பெருந்தொல்லையாக இருக்குங்க, இந்த சார்ஜ் போடுறது அது இதுன்ட்டு. அதனால் விலாகை வந்து கண்டினியூ பண்ண முடியல என்னால் மார்னிங்கே. அதனால் இப்போது இந்த கடை பார்த்தீங்களா, இப்போ ஸ்டார்ட் பண்ணல, அந்த கடையில் தான் வந்து சார்ஜ் போட்டிருந்தேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் போட்டிருந்தேன். போட்டு இப்போ விலாகை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க.
நம்ம சேனலுக்கு புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. நம்ம வீடியோ இன்னமேட்டு ரெகுலராக வரும். ஏன் இன்னமேட்டு அப்படிங்கிறேன்னா ஒரு லாங் கேப் ஆகிடுச்சு. நம்ம ஹாசனூர் கொடைக்கானல் ரைடெலாம் வந்து போயிட்டு வந்ததுக்கப்புறம் சரியான கேப் விழுந்துருச்சு. கிளைமேட் சேஞ்ச் ஆனதுனால கொஞ்சம் ஃபீவரு அது இதுன்ட்டு நம்ம பாடி கண்டிஷன் வந்து ரொம்ப மோசமாக போயிடுச்சு. ஸோ இப்போ தான் இந்த வீக் தான் கொஞ்சம் ரெக்கவர் ஆகிட்டு சரி டக்குன்னு நேற்று கூப்பிட்டான் அப்படின்ட்டு நம்ம இந்த ரைடை வந்து கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு kovilpatti போயிட்டு அங்கேருந்து நம்ம கழுகுமலை வழியாக சேந்த மரம்ங்கிற ஊருக்கு போக போகிறோம். நம்ம நிறையா பிளான் வச்சுருக்கோம். வர்க்கலா போகலாமா இல்லை திருவனந்தபுரம் போகலாமா அப்படிங்கிற பிளான் இருக்குது. திருவனந்தபுரம்னா பூவாறு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பூவாறு தான் வந்து போகலான்னு சொல்லிட்டு இப்போ பிளானில் இருக்குது. அண்ட் then மாப்பிள்ளை வந்து திருச்செந்தூர் போயே ஆகணுங்கிறான். சரி வா ஏதோ ஒரு ரைடு நம்ம பிளான் பண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பிட்டோம். எனக்கு என்னென்னா போய் திருநெல்வேலி என்ன பக்கம் தானே, ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தானே அவன் வீட்டிலேருந்து. போயிட்டு அல்வா வாங்கி சாப்பிட்லான்ற ஒரு ஆசையாக இருக்குது. நம்ம விலாகில் அல்வா வாங்குறது வருமா என்னன்னு தெரியல. இப்போ நம்மளாம் தனியாக போனோம்னா நம்ம பாட்டுக்கு முடிவு பண்ணி போகிறது தான். இப்போ பசங்க ஒரு நாலு பேர் இருக்கிறாங்கன்னா எல்லாத்துக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கணும். கம்ஃபர்ட்டாக இருந்தால் மட்டும்தான் அதை பண்ண முடியும். இல்லைன்னா மனசங்கடம் வந்துடும். ஸோ ஒரு சில விஷயத்த வந்து நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனால் அங்கே சேந்தமரம் நான் இதுக்கு முன்னாடி போயிருக்கேன். அங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது, பரோட்டா கடை தான், சின்ன கடையாக தான் இருக்கும். அங்கே வந்து இந்த என்னது இந்த அது பேர் ஏதோ சொன்னாங்க அந்த ஊரில் சொன்னாங்க. இப்போ நம்ம வந்து இது வச்சுக்கலாம், கபாப்புன்னு வச்சுக்கலாம். அந்த சிக்கன் கபாப் மாதிரி ஒரு டிஷ்ஷு செய்வாங்க. எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிற சில்லி வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிற மாதிரி தான். அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க அங்கே. அண்ட் then நம்ம நிறையா கடையில் வந்து புரோட்டா சாப்பிட்ருப்போம். ஏன் madurai யில் கூட புரோட்டா சாப்பிட்ருப்போம். madurai தான் ஃபேமஸ், ஒத்துக்கிறேன் நான், இல்லைன்னு சொல்லலை. ஆக்சுவலாக அந்த சேந்த மரங்கிற ஊரில் என்ன, ஏன் நான் அதை பற்றி அவ்வளோ பேசுகிறேன் அப்படின்னா, அந்த ஊரில் புரோட்டாவை வந்து ஒரு மூணு வகையான சால்னா, சால்னான்னு தான் சொல்லுவாங்க இந்த ஊரில். சால்னாவெல்லாம் வந்து ஒரு மூணு வகை சால்னா, இந்த கசப்பு துவர்ப்பு அப்படின்ற இருப்போம்ல, அந்த மாதிரி சால்னாவை மூணுத்தையுமே கலந்து கொண்டு வந்து ஒரு மூணு குண்டாலேருந்து ஊற்றி அதை அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்றதுன்னு இருக்கு பாருங்க. அது அட்டகாசமான ஒரு வைப்பு கொடுத்துச்சு உண்மையாலுமே. நான் அந்த கடை முடிஞ்சால் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக காட்டுறேன் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். வெறித்தனமான இடங்க. நான் சாப்பிட்ட புரோட்டாலேயே ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா நான் தமிழ்நாட்டில் நிறையா ஊரில் நிறையா வகையில் சாப்பிட்ருக்கேன். பட் இருந்தாலும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒவ்வொரு சில விஷயம் தானே ஃபேமஸாக இருக்கும். அந்த மாதிரி அந்த சின்ன ஊர் தான் அது சேந்தமரங்கிறது. tenkasi லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் பிஃபோர்லேயே இருக்குது.
அப்படிங்கிறப்போ அந்த ஊரில் கொடுக்குற அந்த பரோட்டாவும் அந்த சால்னாவும் அவ்வளோ டேஸ்ட்டுங்க. ஒரு ஐஃபை போட்டு போவோமா, ஏன்டா இப்படி ராவடி பண்ணுற அப்படிங்கிறான். ஏங்க ஒரு மனுஷன் கல்யாணத்தை எப்போ வச்சுக்கிட்டு எப்போ கூப்பிட்றாங்க? இன்னைக்கு சாயங்காலம் ரிசப்ஷன், நாளைக்கு கல்யாணம் கல்யாணம். நேற்று நைட்டு பத்து மணிக்கு ஃபோன் பண்ணுறான், கிளம்பி ஒழுங்கா காலையில் வான்னு. சரி இவனுக்கு ஃபோன் பண்ணால் என்னடா பண்ணலாம், நானே போவேணான்னு முடியல இருக்கிறேன் அப்படின்னா, அதுக்கப்புறம் சரி வா போகலாம், ஒரே வண்டியில் போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தான். இவனை வீட்டுக்கு வர சொன்னா, டே இரநூறு கிலோமீட்டரா உங்கள் வீட்டுக்கும் எங்கள் வீட்டுக்கும், நீ பேசாமல் திண்டுக்கல் வந்துரு, நம்ம அங்கேருந்து போயிடலாம் அப்படின்னா. ஏன்டா திண்டுக்கல் நான் என் வண்டியில் வர்றதுக்கு நான் அவன் வீட்டுக்கே ஸ்ட்ரைட்டாக ஒரு ரைடு வந்துடுவேனேடா அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு நான் சரி ஓகே, நான் வந்து ஆன் the வேல எங்கேயாவது நம்ம ஆயில் சேஞ்ச் பண்ணிக்கலாம், நான் என் வண்டியிலேயே வந்துடுறேன் அப்படி சொல்லி சொல்லிட்டேன். பட் ஆனால் நான் ஒரு ஃப ஃபோர் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் வந்து நான் போன ஆயில் சேஞ்ச் அப்போது ஓட்டிட்டேன். போ எனக்கு அந்த ஸ்மூத்னஸ் இன்னும் கிடைக்கவே இல்லை இந்த பைக் இப்போது நான் ஓட்டுறப்போ. ஆ மைலேஜ் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தான் வந்து மூணு பாயிண்ட் குறைஞ்சிருக்கு, டூ டுவெண்ட்டி ஃபோர் ஓடி இருக்குது. ஏன்னா இந்த வண்டி வந்து உண்மையாலுமே சொல்லப்போனால் எந்த ஒரு எமர்ஜென்சிக்காக இருந்தாலும், இப்போ நான் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் அடித்தேன், ஐநூறு கிலோமீட்டர் நான் டெஸ்டினேஷன் போக போகிறேன் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம் தானே உண்மையாலுமே. அவன் வண்டியெலாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பெட்ரோல் அடிச்சுட்டு வந்தானாமா, இரநூறு கிலோமீட்டர் தான் ஓட்டியிருக்கான், முக்கால் டேங்க்கு காலி ஆகிடுச்சு. நம்மளுக்கு என்ன பார்த்தீங்கன்னா பாதி டேங்க்கு மேலே இருக்குது. ஏன்னா ரிசர்வே பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு லிட்ரு அப்படிங்கிறப்ப இன்னும் மூணு மூணு பாயிண்ட் இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு டூ, அதில் ஒரு ஃபோர், மொத்தம் ஆறு லிட்டருக்கு மேலே இருக்க போகுது இந்த வண்டியில் பெட்ரோலு. அப்படிங்கிறப்ப நமக்கு பெருமை தான், பெருமையாக இருக்குது அப்படிங்களாம். நம்ம ஆர்ஆர் த்ரீ டென் வச்சுட்டு நூற்றம்பது கிலோமீட்டரை வந்து வரான் வரான் வந்துக்கிட்டே இருக்கிறான். நான்லாம் வந்து அழுத்தி பிடிச்சவன் இரநூறு கிலோமீட்டர் சொயின்னு அவனுக்கு முன்னாடி வந்துட்டேன். கேட்டால் நான் டே தூங்கி எந்திரிச்சு ரெடியாகி ஆறு மணிக்கு தான்டா வீட்டிலேருந்து கிளம்புனேன் அப்படிங்கிறான். எனக்கு நாலரைக்கே ஃபோன் பண்ணி கிளம்பிட்டியா அப்படின்னு கேட்டு ஆறு மணிக்கு தான் வீட்டிலேருந்து கிளம்பியிருக்காங்க. இவனும் நம்மளை சோதிக்கிறான் பாருங்க, எப்படி ஓட்டுறான் பாருங்க. ஆனால் அழுத்தி பிடிச்சி போயிடுறான் சொயின்னு. நம்ம வந்து ஒரு ஹண்ட்ரடில் மெயின்டைன் பண்ணாதான் நம்ம பட்ஜெட்டுக்கு கட்டுப்படியாகும். அவர் வந்து வேலைக்கு போகிற ஆள், அவர் வந்து மெயின்டைன் பண்ணிடுவார். கிரெடிட் கார்டெலாம் வச்சுருக்காரு. நம்மக்கிட்ட எந்த ஒரு கார்டுமே கிடையாது. ஏன்னா நம்மளை நம்பி யாரும் தரமாட்டாங்க. என்னடா பண்ணுறீங்க சண்டை போட்டுக்கிட்டு? நான் போயிடுறேன்டா, நீங்கள் அப்புறமா சண்டை போடுங்க.
அண்ணன் வந்து நான் அங்கேயே ஃபஸ்ட்டு ஒரு டோல்கேட் இருந்துச்சு, அங்கேயே பார்த்தேன். ஒரு சைக்கிள் ஓட்டிகிட்டு வந்துட்டு இருந்தார். பட் பாருங்கள் இவ்வளோ தூரம் ஓட்டிகிட்டு வராரு. எனக்கு தெரிஞ்சு அவர் ஒரு லாங் அடிக்க போகிறாருன்னு நினைக்கிறேன் சைக்கிளே. அது ஒரு தனி வைப்பு தாங்க உண்மையான. ட்ராவலுங்கிறது பைக்கில் மட்டும் கிடையாது, பஸ்ஸுலேயும் போகலாம் சைக்கிள்லேயும் போகலாங்கிறத அவர் தான் எதோ எடுத்துக்காட்டாக சொல்கிறாரு. அப்படிங்கிறப்போ வைப்பு தாங்க அதுவும். ஆனால் ஆஃபீஸை வச்சுக்கிட்டு ரைடு வரான் பார்த்தீங்களா அவன், அதில் தான் ஹைலைட்டு. கேட்டால் எனக்கு பத்தரை மணிக்கு மீட்டிங் இருக்குது, பத்தரை மணிக்கு நான் வந்து ஒரு ஸ்டாப் போட்டுடலாம் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான். டேய் என்னையும் ஏன்டா நூறில் ஓட்ட வைக்கிற, ஐயோ உண்மையாலுமே சாவடிக்கிறாங்க. மீட்டிங் இருக்குது மீட்டிங் இருக்குன்னு அழுத்தி பிடிச்சிட்டு போயிட்டுருக்கான் ஹண்ட்ரட் ப்ளஸில். ஆ மாட்டுத்தாவணி பிரிவு வந்துருச்சுங்க. இதுதான் வந்து madurai, madurai கட்டு. இதுக்குள்ளே போனீங்கன்னா madurai போயிடலாம். வைகை ஆறு அதோட சோர்ஸ் தான் வந்து இங்கே மெயின். அப்படிங்கிறப்போ அதில் தண்ணி இருக்கப்போ இந்த ஊர் செழிப்பாக இருக்கும். சம்மரில் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. அதுக்குன்னு நான் வறண்ட பூமினா பாலைவனம் மாதிரின்லாம் சொல்லலை, இது ஒரு அழகான ஊர் தான். அழகுங்கிறதோட madurai யை பற்றி சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே போயிட்டுருக்கலாம். தமிழ் சங்கம் வளர்த்த ஒரு ஊர், அப் அதுவே மிகப்பெரிய பெருமை தான். பெருமை இல்லை, அதெல்லாம் நம்ம ஒரு கட்ஸ், பயங்கரமான ஒரு வைப் அதெல்லாம். நினச்சி பாருங்க, ஐயாயிரம் பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இங்கே இருக்கிறாங்க, ஒருத்தர் இருந்திருக்காங்க நம்ம தமிழ் மக்கள் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு வெறித்தனமான ஒரு இதுதானே. அப்படிங்கிறப்போ இதுதான் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே ஹெட் ஆஃப் the city அப்படின்னு சொல்லலாம். சென்னையெல்லாம் அது வந்து இந்த பிரிட்டிஷ்காரன் பண்ண வேலை. ஹெட் ஆஃப் the city இதுதான்ப்பா madurai. Cholavandan. அந்த சோழவந்தான்ற ஊரும் ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் தான். எனக்கு தெரிஞ்சு இந்த தூத்துக்குடி சைடு போகிறது தாங்க உண்மையாலுமே பாலைவனம். ஏன்னா கெமிக்கல் ஃபேக்ட்ரி அது இதுன்னு இருக்கனால அதோட லொக்கேஷன் அந்த மாதிரி இருக்குது. பத்து மணிக்கு போனோம். ஏன்
யா யா.
இல்லை எனக்கு புரியல, ஏன்டா என்ன சோதிக்கிற? வரான் சுருன்னு போகிறான், என்ன ஆச்சுன்னே தெரியலையே உனக்கு.
ஓ, நீ அப்படி வரியா?
அட பைத்தியக்காரா, ஏதோ ஆயிடுச்சுங்க அவனுக்கு. வாவ், it's a பியூட்டிஃபுல்ங்க, பியூட்டிஃபுல். பாருங்க எப்படி இருக்கு, வேற லெவல்ல. அங்க தெரியுது பாருங்க திருப்பரங்குன்றம் அங்க தெரியுது. ஆனா வந்து மிஸ்டா இருக்கு.
காலையில் ஏழு மணிக்கு எல்லாம் ரோடு ஃபுல்லாக மிஸ்டாக இருந்துச்சுங்க. சே, அந்த அழகாக இருக்கிறதெல்லாம் நான் வந்து கேமில் காட்டலான்னு பார்த்தா சார்ஜ் இல்லை. சரி, இவன் வேற கிளம்பிட்டான் அப்படிங்கிறப்ப நமக்கு முன்னாடி ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் இல்லாமல் சலுப்பாக இருக்கும். ஏ யாராவது இன்னும் நூறு கிலோமீட்டர் முன்னாடி இருக்கான் அப்படிங்கிற ஒரு தாட்லேயே அவனுக்கு வெக்ஸ் ஆயிரும், ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் நான் வந்து சரி ஓகே நம்ம madurai போய் vlog போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்து அங்கே சார்ஜ் போட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஏ ஸ்பீட் லிமிட்டா? என்னடா அது, என்னடா எண்பத்தி ரெண்டு காட்டுது, என்னடா அது ரெட் கலரில் வந்துச்சு. ச்சே, என்னடா இப்படிலாம் பண்ணி வைக்கிறீங்க ஒரு நேஷ்னல் ஹைவேல. கன்னியாகுமரி ஹைவேக்கே இந்த நிலமைனா எப்படி தான்டா நாங்கள் போகிறது மொட்டை வெயிலில் காஞ்சிக்கிட்டு. கடவுளே, ஒரு ஸ்பீட். ஆனால் நான் உண்மையாலுமே எனக்கு இந்த மாதிரி ஸ்பீட் லிமிட் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல அவன் சொல்லணும் இந்த இடத்துல இவ்வளோ ஸ்பீடில் தான் போகணும், அவ்வளோ ஸ்பீடில் தான் போகணும் அப்படிங்கிற போர்டு வச்சுருக்கணும். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு காமனாக காட்டுறேன், எதுவுமே எதுவுமே இங்கே வந்து ஸ்பீட் லிமிட்டுங்கிற போர்டே கிடையாது. பட் ஆனால் எந்த இதில் வந்து அவங்க அந்த ஸ்பீட் லிமிட்டுக்காக வைக்கிறாங்க, ஏதோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும்ல, இந்த ரோட்டில் இதுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா இவ்வளோ ஸ்பீடில் தான் போகணும், இல்லை இந்த மாதிரி தான் நீங்கள் ரூல்ஸை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கையை வந்து ம மக்களுக்கு யாருக்குமே தரவே மாட்டேங்கிறாங்க. பட் ஆனால் முன்னாடி அந்த ஸ்பீட் லிமிட்லாம் வச்சு ஃபைன் போடுறது அந்த மாதிரி இருக்கிறதுங்கிறது வந்து மிகவும் மோசமான செயல்பாடுகள். இதா பாருங்க, அது அங்கே இருக்குது பார்த்தீங்களா, திருப்பி இன்னொரு ஸ்பீட் லிமிட்டு. நான் என்ன தான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள், நீங்கள் நீங்களே ஒரு இது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒஸ்ட்டுங்க, ஒஸ்ட்டு ஹைவே ப்ராப்பர்ட்டிஸ். ஏன் இப்படி பண்ணுறாங்க இவங்கன்னா தெரியல. ஆனால் நான் இங்கே வந்து இந்த பாருங்க, அடுத்த ஸ்பீட் லிமிட் வந்துருச்சு. எனக்கு கோவம் கோவமாக வருது, என்ன பண்ணுறது? எந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனுமே இல்லாமல் ஸ்பீட் லிமிட் கொடுத்துட்டு இருந்தா நம்ம என்னங்க பண்ண முடியும்? டேய் நீ வேற யாராவன் இப்படி வந்து நடு ரோட்டில் நிற்கிற? பின்ன என்னங்க, எந்த ஒரு ஸ்பீட் லிமிட் எங்கே பாருங்க, பூத்து போடுற காசு கொடு அப்படிங்கிறத மட்டும் நல்ல கொட்டலத்தில் போட்டு வச்சுக்கிறாங்களே, காசு காசு காசுன்னு. எனக்கு தெரிஞ்சு இந்த வைகை எக்ஸ்பிரஸ்ஸு, வந்தே பாரத்லாம் இதில் தான் போகும்னு நினைக்கிறேன். போகிறப்ப சூப்பராக இருக்கும்ல, வெறித்தனமா. எங்கே போயிட்டான்? புருன்னு அழுத்திட்டு போயிட்டானோ. காசு காசுன்னு எத்தனை போர்டு வச்சுக்கிறானுங்க பார்த்தீங்களா? ஆனால் ஸ்பீட் லிமிட்டு கேமரா ஆகுது அப்படிங்கிற எந்த ஒரு முன்னெச்சரிக்கையுமே வந்து இவங்க இந்த ஹைவேல பண்ண மாட்டேங்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஸ்பீட் லிமிட் எண்பதுன்னு இங்கே போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா கேமராவே இருக்காது, அதனால் போட்டு வச்சுக்கிறாங்க. இவன் ஒருத்தன் போகிற வேகத்தில் இண்டிகேட்டர் போட்டு உழைக்கிறான். இன்னும் ஒரு ஒன் ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் இருக்குது நமக்கு. ஆனால் லாஸ்ட் டைமுங்க கன்னியாகுமரியிலேருந்து வரப்போ தனியாக விட்டானுங்கங்க என்னைய. நான் பாட்டுக்கு ஐநூறு கிலோமீட்டர் அப்படியே தனியாக ஏதோ பேய் பிடிச்ச மாதிரி போயிட்டு இருந்தேன். வெக்ஸ் ஆக்கிட்டானுங்க என்னைய. வாவ், இந்த கார்னரிங் நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் ஸ்பீடு லிமிட்டுன்றவாங்க. கரெக்டாக நம்ம இப்போ வந்து virudhunagar இல் இருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா டென் ஓ கிளாக் ஆகுது. இப்போ தாங்க பிக்கப்பே என்னங்கிறது தெரியுது. உண்மையாலுமே ஸ்மூத்னஸ் கிடைக்கிது இப்போ தான். எப்பா இன்ஜின் ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு எம்எல் தான் உள்ளே இருந்திருக்கும். நல்ல வேலை இங்கே வந்து மாற்றிட்டேன். மாற்றாமல் இருந்திருந்தானா ஓகையாவாயிருக்கும் என் வண்டி. ஏன்னா சடன் பிளானு, நைட்டு பத்து மணி அப்படிங்கிறப்ப எந்த ஒரு இன்ஜின் ஆயில் கடை நமக்காக வச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்களா? இந்த ஆயில் சீல் வேறு ஓப்பன் ஆகிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு அந்த குழியில் டொம்மு டொம்முன்னு விட்டதும் அந்த ஆயில் சீல் வேறு ஓப்பன் ஆகிடுச்சு. இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம எப்பயுமே ரைட் போகிறதுக்கு முன்னாடி செக்யூர்டாக நம்ம வந்து வண்டியை பார்த்துக்கணும். ஆனால் ஊர்பட்ட ஸ்பீட் லிமிட்டு கேமரா இருக்குங்க. இதை பாருங்க, எப்பா பயங்கரமான இதாக இருக்குது. ஏன் இந்த ரோட்டில் இப்படி பண்ணி வச்சுக்கிறாங்கன்னு தான் தெரில. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நம்ம நல்லா வண்டியை வந்து ஒரு சிக்ஸ்டிலேயே மெயின்டைன் பண்ணி ஓட்டணும். ஏன்னா அந்த இப்போ புதுசாக ஆயில் சேஞ்ச் பண்ணதுனால அதோட பிஸ்டன் பவர் வந்து அது ஜாஸ்தியாக இருக்கும். அது சரி பண்ணும் கொஞ்ச நேரத்துக்கு. அதனால் நமக்கு வந்து டப்பு டப்பு டப்புன்னு ஒரு மாதிரி கடக் கடக்குங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும் இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ண உடனே. அதனால் நம்ம கொஞ்சம் பொறுமையாக ஓட்டணுங்க. கொஞ்சம் எடுத்த எடுப்புக்கு நம்ம புர்ருன்னு ஓட்டக்கூடாது. அப்படிலாம் ஓட்டுனீங்கன்னா வண்டி உங்களுக்கு ஏற்ற மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்காது. நம்ம இனிமேட் ரெகுலராக அதை வந்து மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிடும். ஐநூறு கிலோமீட்டர் ஆறுநூறு கிலோமீட்டர்னு சரி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு விட்டா திடீர்னு ஒரு ரைடு வந்துடுது. அந்த டைமில் நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியாத சுச்சுவேஷன் வந்துடுது. ஏன்னா சடீர்னு நம்ம லாங் அடித்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கட்டத்துக்கு மேலே இன்ஜின் ஆயில் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறப்ப நம்ம லாங் அடிக்கிறோம் அப்படின்னா இன்ஜின் ஆயிலோட குவால் குவான்டிட்டி வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த ஹீட்னால ரொம்ப கம்மியாக இருக்கனால பம்பில் போயிட்டு அந்த ஹீட்டில் பட்டு பட்டு அந்த இன்ஜின் ஆயில் வந்து டென்சிட்டி கம்மியாகிட்டே போயிட்டுருக்கும்.
எல்லாம் சர்வீஸ் பண்ணாலோ இல்லை நல்ல மெயின்டெனன்ஸ் பண்ணாலோ உங்களால் அந்த பர்ஃபார்மன்ஸை வந்து வண்டியில் தா கொண்டு வர முடியாது. நம்ம போய் மெக்கானிக்கிட்ட என்னையா இப்போ தான் சர்வீஸ் பண்ணோம், மைலேஜே தரமாட்டேங்குது அப்படின்னா, எடுத்த இப்போது ஒரு சிலர் வந்து கிளச்சு பிளேட்டு ஏதோ ஒரு சர்வீஸ் விட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து சடீர்னு எடுத்த எடுப்புக்கு ஒரு ஹண்ட்ரடு எயிட்டி அப்படின்னு க்ரூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படிங்கிறப்போ உண்மையாலுமே உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸுங்கிறது தரவே தராது. ஒரு ஐநூறு கிலோமீட்டர்னாச்சும் நீங்கள் பார்த்து பக்குவமாக வச்சு ஒன் ஹேண்ட்லேயே ஓட்டி ஒவ்வொரு சர்வீஸ்க்கும் நீங்கள் ஒரு சிக்ஸ்டிலேயே மெயின்டைன் பண்ணணும். சிக்ஸ்டி இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி நல்ல ஒரு வண்டி ஒரு ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ளோவாக போக வைக்கணும். அந்த மாதிரி நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து மைலேஜுங்கிறது இந்த வண்டி மாதிரி தரும். எந்த வண்டிக்காக இருந்தாலும் சரி, சர்ரு புருன்னு முறுக்கக்கூடாது. இப்போ ஒரு லெவலில் நீங்கள் வந்து அந்த மைலேஜை செட் பண்ணாதான் நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே ஃபாஸ்ட்டாக போகணும் அப்படிங்கிறப்பையும் உங்களுக்கு அதே மைலேஜ் வந்து கிடைக்கும். இவன் பண்ண அவசரத்தில் நான் நான் வீட்டில் வந்து இந்த அடாப்டர் பின்னு அப்புறம் இந்த ஸ்பீக்கரு இதெல்லாமே விட்டுட்டு வந்துட்டேன். அந்த பைக்குக்கான கிட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்பேன், அதையுமே விட்டுட்டு வந்துட்டேன். இந்த பையனை வச்சு நம்ம என்னதான் பண்ணுறது சொல்லுங்கள். இவர் மட்டும் நல்லா ஜம்முன்னு ஏதோ லடாக் போகிற மாதிரி சட்டை பேண்டெல்லாம் மாட்டிக்கிட்டு, சட்டை பேண்ட் இல்லை ஜாக்கெட்ஸ் ரைடிங் கியர்ஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு வந்துட்டான். இந்த ரோடு ஒரு வரப்போ உங்களுக்கு சூப்பராக இருக்கும். போகிறப்போங்கிறதோட இந்த ஃபேக்ட்ரி ஒரு மாதிரி ரிங்கு மாதிரி தான் அந்த ஃபேக்ட்ரி சுற்றி இந்த ரோடு போகும். அது பார்க்குறது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பாருங்க, அறுபத்தி நாலு கிலோமீட்டரும் ஃபன் பண்ணுதுங்க இந்த ஸ்பீட் லிமிட்டு. கிலோமீட்டரில் நம்ம வந்து kovilpatti ரீச் ஆயிடுவோம். அங்கேருந்து ஒரு நூறு கிலோமீட்ரு அந்த ரோடு. ஆனால் ரொம்ப கடுப்பாக இருக்குங்க. Kovilpatti யிலேருந்து கட்டானீங்கன்னா ஒரு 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 இரநூறு மீட்ரு முந்நூறு மீட்டருக்கு ஒரு ஸ்பீடு பிரேக்கர் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு அந்த மாதிரி தான் அந்த ரோடு இருக்கும். அந்த கழுகுமலை ரோடு ரொம்ப கடுப்பாக இருக்கும் கருமம். இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு தெரில. நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. ஆஹா, இங்கே பார்த்தீங்களா வேறு லெவலில் இருக்குல்ல ஹைவே வரமா. ஆனால் நீங்கள் வர்றப்ப தான் இந்த வியூ பயங்கரமாக இருக்கும். போகிறப்ப கூட ஒன்றும் இல்லை, வர்றப்ப பயங்கரமாக இருக்கும். ராம்கோ ராம்கோ சிமெண்ட் ஃபேக்ட்ரியா? ஓஹோ, அப்புறங்க அடுத்த ஸ்பீட் லிமிட் வந்துருச்சு.
யாரெல்லாம் நீங்கள் இப்போ வந்து செவன்ட்டி ஃபைவ்ல போயிட்டுருக்கேன்னா செவன்ட்டி ஃபைவ் எவ்வளோ என்ன காணோம். இங்கே பாருங்கள் ரயில் ரோடு, இதில் தான் வந்து வந்தே பாரத் ட்ரெயின் போகும். அந்த திருநெல்வேலியிலேருந்து போவோம்ல, வைகை எக்ஸ்பிரஸ்ஸு, வந்தே பாரத், இது எல்லாமே இது வழியாக தானே இல்லை போவோம். அப்போ போகிறப்ப சூப்பராக இருக்கும்ல, இப்போ ஈன்னு போகிறப்ப வாவ் அட்டகாசமாக இருக்கும் உண்மையாலுமே. சரிங்க வாங்க, நம்ம வந்து அடுத்த ஸ்டாப்பில் மீட் பண்ணலாம்.